ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாளோட விலாகு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் கோவில்னு இருக்குது. அங்கே வந்து அம்மனை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்திருந்தேன். ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா spring break one week. So அதனால் வந்து எல்லாருமே ஃப்ரீயாக ஜாலியாக இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சாட்டர்டே தான் வந்து இங்கே கோயிலில் வந்து விசேஷம் நடந்துட்டு இருந்தது. சரி, இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது இந்த மாதிரி அம்மனை சாமியெல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறதெல்லாம் நான் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைமாக சொன்னாங்களா, பக்கத்தில் ஃப்ரெண்டு சொன்னாங்க, சரி சேர்ந்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டும் நானும் தான் வந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நார்மலாக வந்தால் பூஜைலாம் நடக்கும், நம்ம சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். இது வந்து சாமியை கண்ணெல்லாம் கட்டி அம்மனோட சிலையை கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ப்ரொசீஜர்லாம் முடித்ததுக்கப்புறம் சாமியை வந்து மெதுவாக அந்த ஒரு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தூக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க. பட் ஆனால் தூக்கவே முடியல, செம்ம ஹெவியாக இருந்தது. அப்புறம் தூக்கி ட்ரை பண்ணதுக்கப்புறமும் அதை ஒரு மாதிரி ஆங்கிள் சரியாக செட் ஆகலைன்னு சொல்லிட்டு திருப்பி வச்சுட்டு அந்த மிஷினே வேண்டான்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து மொத்தமாக தூக்கிட்டாங்க. அப்போவுமே ரொம்ப சிரமப்பட்டு தான் தூக்குனாங்க. நல்ல பயங்கர வெயிட்டான சாமி போல். சுதீக்ஷா கீத்துக்கெல்லாம் வரல, அவங்கெல்லாம் காலையில் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் எந்திரிச்சு கிளம்பி வந்துட்டேன். சரி நம்ம கொஞ்சம் டைம் இது கொஞ்சம் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும்னாங்க. சரி அவங்களையும் லீவு நாளில் எழுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு நான் மட்டும் கிளம்பி வந்துட்டேன். இதோ பார்த்தீங்களா எப்படி ட்ரை பண்ணுறாங்கன்னு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடியலைன்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து தூக்கியே சாமியை வந்து வச்சுட்டாங்க கரெக்டான ஸ்பாட்டில். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமியோட கண் வந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் நார்மலாக திறந்துடுவாங்கன்னு நினச்சேன். அதுக்கு கூட சாமி கண்ணை திறக்கும்போது சாமிக்கு முன்னாடி நம்ம நிற்கக்கூடாது, சாமி நம்மளை பார்க்கக்கூடாது, நம்ம சாமியோட கண்ணை பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது. அப்புறம் இந்த ஒரு எல்லோ கலர் ரைஸை ரெடி பண்ணி அதில் வந்து ஃபுல்லாக ம இது போட்டு குங்குமம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாமியோட முன்னாடியே வந்து ஒரு பெரிய மிரர் வச்சு சாமியோட கண்ணை ஓப்பன் பண்ணோன்னா அந்த மிரரில் தான் சாமி பார்க்குற மாதிரி அதை செட் பண்ணியிருந்தாங்க. சாமி பார்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லோரும் ஒவ்வொருத்தராக சாமியோட பாதம் பார்த்துட்டு அதுக்கு அதுக்கப்புறம் கண்ணை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி சாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணுறது, கண்ணை ஓப்பன் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. முடிச்சுட்டு உள்ளேயே வந்து சாய்பாபா கோயிலும் இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா நேற்று ஏதோ பூஜை பண்ணி இந்த மாதிரி அரிசிலாம் கலர் கலராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து சாமியெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணலை, ஈவினிங் தான் அலங்காரம் பண்ணுவோம், அப்போ ஈவினிங் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஈவினிங் எனக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, அதனால் வந்து நான் போகலை.
இன்னொரு நாள் போய் பார்க்கணும் சாமி எப்படி அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணாமல் நம்ம பார்க்குறோம் இல்லையா சாமியை பிரதிஷ்டை பண்ணும்போது, இனிமேல் வந்து டெய்லியும் விதவிதமான அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு நாள் போகணும். முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆல்ரெடி காலையிலேயே வந்து லஞ்செல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போனேன் பிள்ளைங்களுக்கு, ஹஸ்பண்ட்க்கெலாம். ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டில் ஜாலியாக இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை அது இதுன்னு கொஞ்சம் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைங்க வந்து காஃபி அவங்களுக்கு ஏதோ ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து டீ போட்டுட்டு இருந்தேன். அப்படியே ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கில் இப்போ டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ தேர்ட்டி த்ரீ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம் தான் டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறமா வந்து அப்படியே கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. அதான் கிளம்பி நான் கீழே வந்துட்டேன்.
Should I put them in the um?
என்னடா
Wait, what? Wait, Susie, look. It looks like ice cream.
என்னாச்சு? Ice cream க்ரீமியாக இருக்கா?
It looks like ice cream. Because you put the ice in. நாங்க slushy மாதிரி பண்ண பார்க்கிறோம்.
இங்கிட்டன்னு சொல்லு. என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
Slushy. Coffee slushy.
slushy. உன் தலை கட் ஆயிடுச்சு.
Coffee slush.
Coffee slushy பண்ணுறாங்க, நான் டீ போட்டேன்.
ஆமா.
ஸோ இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டு காஸ்கோ போகிறோம்.
ஓகே, மிக்ஸ் பண்ணலாமா?
ம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. இது என்னடா க்ரீம் பண்ணதா நீங்கள்?
ஆமா, slushy. I mean, Sudiksha most of it.
O super. அட இது ஒரு தடவை பண்ணினாவது கொடுங்க, நான் வீடியோ எடுத்து போடுவோம். எனக்கு கொடுத்தையே
அது மட்டும் இல்ல, நீ ஒரு கொலை கூட பண்ணியிருக்க.
வெண்டி அதானே பார்த்தீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களையும் பார்க்க வச்சிங்க. வாங்குற அளவுக்கு இந்த பிள்ளை பார்த்துச்சு.
I still like Curious George.
சும்மா போய் உட்காந்தாலும் வேணும் இல்லையா? நல்லா இருக்கும் பாரு.
நான் மஞ்சள் கலர் வேணுமா வேற நல்ல கலரா எடுங்க.
இது நல்லா இருக்குல்ல? அது நல்லா இருக்கு.
ஏங்க இங்க கூட கொஞ்சம் கலர் இருக்குங்க. ஏ இது ஒரு மாதிரி நல்ல துண்டா இருக்கு.
துண்டு இல்லை இது.
விரிக்கிறதா?
அப்படியே விரிச்சு உட்காந்துருக்குங்க போட்டு.
எங்க விரிங்க ஒண்ணு?
பட்டம் விடுறதுடா, அங்கே ஒரு பட்டம் விடுறதுக்கு, பட்டம் விடுறதுக்கு
அதுக்கு இது தேவையில்லை, நம்ம நார்மல் பட்டம் வாங்கிக்கலாம். ஏ மாய்ஸ்சரைசர் க்ரீம் இருக்காம்மா வீட்டில்? எடுங்கம்மா.
எடுத்துருங்க, அதே ஒன்று எடுங்க.
எடுறா மாய்ஸ்சரைசர் ஒன்று எடுறா.
One that's running out.
எல்லாத்தையும் பின்னாடி
We should get Geetika this.
Plants தான் போட்டிருக்காங்க ஃபுல்லாக. ஆ செடி பார்க்குறேன். ஸோ காஸ்கோவில் வந்து ஒரு ரவுண்டு போய் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்கோவில் வந்து ஃப்ரீயாக சாம்பிள் கொடுப்பாங்க அங்கங்கே. ஸோ அதுவும் கொஞ்சம் நானும் கீதிகாவும் அடிக்கடி வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்போம். ஸோ வாங்கி சாப்பிட்டுட்டு காஸ்கோ ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் பக்கத்துலேயே வந்து டார்கெட் வந்துட்டோம். இங்கே வந்து சுதீக்ஷாக்கு வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ் பார்க்கலான்னு வந்தோம். ஆக்சுவலாக காஸ்கோவில் நல்லாயிருக்கும், பட் ஆனால் இப்போது நம்ம போடுற மாதிரி அங்கே இல்லை. ஸோ அதனால் வந்து இங்கே ஏதாவது இருக்கா செட் ஆகுதா பார்க்கலாம் அப்படின்னு வந்தோம். ஏன்னா அந்த spring break இப்போ நம்ம லீவில் தானே இருக்கோம். அதனால் வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு த்ரீ டேஸ் பிளான் பண்ணியிருக்கோம். தேர்ஸ்டே கிளம்புறோம். ஸோ அதுக்கும் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ண வேண்டியது இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு பட் எதுவும் இங்கே செட் ஆகலை. ஜஸ்ட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இந்த மாதிரி டெக்கரேஷன் ஐட்டம்லாம் இப்போ வீடு வாங்கினதுக்கப்புறம் ஓகே வாங்குறேனோ இல்லையோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வச்சிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா பொறுமையாக வாங்கி ஒன்று ஒன்றா செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மேஜராக வந்து ஃபர்னிச்சர் வாங்கி போட்டதுக்கப்புறம் தான் அந்த லிவிங் ரூமில் வேறு என்ன வச்சா அழகாக இருக்கும், அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைட் பண்ணி வாங்க முடியும். ஸோ அதனால் இப்போதைக்கு எதுவுமே வாங்கலை. இங்கே வந்து அந்த நைட் லேம்ப்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டே வீட்டுக்கு வந்தாச்சு.
திருப்பி காட்டுறான். ஏமா இதை விரிச்சு படுக்கிறதுடா, கீழே விரிச்சு பீச்சு பீச்சில் விரிச்சு படுக்கிறது அது.
ஆமா, விரிச்சு படுத்துக்கலாம்ல.
ஆமா.
நீங்க நினைக்கிற மாதிரி குளிச்சுட்டு கட்டுறது கிடையாது.
சரி, ஏதோ ஒண்ணு இருக்குதுல்ல மேல.
Oh, look, that's so cute.
Really? யா, கியூட்டா தான் இருக்கு. ஸ்கர்ட், குட்டி ஸ்கர்ட்.
ஸோ கீதிகாவுக்கும் வந்து ஒன்று ரெண்டு ட்ரெஸ்லாம் எடுத்தோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு அப்புறமா வந்து இப்போ நைட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. ஒரு நாலஞ்சு பேர் வராங்க. ஏன்னா அந்த ட்ரிப்பு போகிறோன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கு தான் வராங்க. நான் அதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா, சிக்கன் வரும்போதே ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்து அது கொஞ்சம் சிக்கன் சுக்கா மாதிரி பண்ணிவிட்டு இட்லி ஊற்ற போகிறேன். ஒரு ஃப்ரெண்டு வந்து சட்னி சாம்பார் எல்லாம் கொண்டு வராங்க. ஸோ அதனால் நான் வந்து அந்த சுக்கா மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பொங்கல் கொண்டு வரேன்னு சொன்னாங்க. ஸோ இருக்கிறதெல்லாம் வச்சு எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே டைம் ஆக்சுவலாக செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தோம். எல்லாருமே வர்றது கிட்டத்தட்ட எயிட் ஓ கிளாக் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ரிலாக்ஸாகவே நம்ம செய்யலாம். ஏன்னா சுக்கா பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். ஜஸ்ட்டு எல்லாம் தாளிக்கிறதெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் உப்பு மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு ரொம்ப வதக்க மாட்டேன் நான் சுக்காவுக்கு. ஏன்னா சிக்கன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதங்க விடுவேன். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே சிக்கனை கழுவி அதையும் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அந்த தண்ணியிலேயே அந்த சிக்கன்லேருந்து வரும்ல அந்த தண்ணியிலேயே அப்படியே வேக விட்டுட்டு நல்லா சுருளை எண்ணெய் சுருளை சுருளை வதக்கிடுவேன். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும்.
இந்த ட்ரிப்பு போகிறோன்னு
போகிறோன்னு குழந்தைங்கள்ட்ட போன வாரம் சொன்னாலும் சொன்னோம். அப்போ இருந்து வந்து ரெண்டு பேரும் நாங்கள் பேக் பண்ண ஆரம்பிக்கிறோம், நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ தான் சாட்டர்டே தேர்ஸ்டே தான் நாங்கள் போக போகிறோம். ஆனால் போன சாட்டர்டேலேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எப்போ பேக் பண்ணுறது எப்போ பேக் பண்ணுறது நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்றைக்குமே இன்றைக்கி தான் spring break விட்டு ஃபஸ்ட்டு டேயில் இன்றைக்கி காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்து நாங்கள் பேக் பண்ண போகிறோம், இன்றைக்கே பண்ணி வைக்க போகிறோன்ட்டு. ஸோ நான் கூட சின்ன பிள்ளையில அப்படி தான், எங்கள் அம்மா எங்கேயாவது போகணுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா போச்சு, அவங்கள நச்சு பண்ணிடுவேன் ரொம்ப.
போகாமலாம் விட்டுட்டோம், லேட் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், நான் அப்படியே நை நைன்னு பண்ணிகிட்டே இருப்பேன் ஏதாவது. ஸோ அப்போல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உன்கிட்ட எதுவுமே சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் எனக்கு அது புரியுது எதுக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ட்ரிப்பு போகிறோன்னா எனக்கெலாம் ஓகே, ஒன்றும் அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இல்லை, நார்மலாக தான் நான் மைண்ட் இருக்கும் எனக்கு. பட் ஆனால் குழந்தைங்களுக்கு அப்படி இல்லைல்ல, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது அவங்க ஆசையாக வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பாங்க. ஸோ அதோட வெளிப்பாடு தான் இந்த மாதிரி எப்போ பேக் பண்ணணும், எப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன ட்ரிப்பு போகிறப்ப என்ன சமைச்சிட்டு போகலாம், என்ன கொண்டு போகிறது, குழந்தைங்களுக்கு என்ன எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி தான் நம்ம யோசிப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம அம்மாவோட மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோ எக்ஸைட்டடாக இல்லை. கொஞ்சம் அப்பளமும் பொரித்தேன். இது காம்பினேஷன் எதுக்குமே வராது. பட் ஆனால் வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆச்சு இது வாங்கி, இந்த கலர் அப்பளம் வாங்கி. சுதி கீதிகா என்னவோ இந்த தடவை இந்தியன் கிராசரி போகிறப்ப கேட்டாங்க, சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்தேன். அதுதான் சரி கொஞ்சம் பொரிச்சு வச்சா குழந்தைங்க எல்லோரும் சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் பொரிச்சு வச்சேன். நான் நினச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அப்பளம் தான் காலியாச்சு. இட்லியும் வந்து ஒரு மூணு நாலு செட்டு ஊற்றி வச்சுட்டேன். சுக்கா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சட்னி கொண்டு வந்துட்டாங்க, சாம்பார் வந்துகிட்டே இருக்குது, சாம்பார் பொங்கலும். ஸோ எல்லோரும் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம். டைம் ஆயிடுச்சுல, ஆல்ரெடி எல்லோரும் வரும்போதே எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஸோ அதனால் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சைடு வந்து எங்கே போகிறது என்ன அந்த மாதிரி பிளான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே போகிறதுக்கு வாங்குறது, அங்கே போய் யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான தேவையான லிஸ்ட்டெல்லாம் வந்து போட்டு அதையும் ரெடி பண்ணி அதுக்கான இதெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து எடுத்த வீடியோ தான்.
நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏன் கீதிகா? கீதிகா இங்கே உருண்டு என்ன அப்படி இருக்க? ட்ரிப்புக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒன் டே, நாளைக்கு அப்புறம் நாளான்னைக்கு கிளம்புறோம் நாங்கள். என்னடா?
Mm-hmm.
So அதுக்காக வந்து பேக் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்து வைக்கணும். அடுத்து வந்து நாங்கள் கீதிகாவுக்கு பேக் பண்ண போகிறோம். வா கீதிகா, போய் பேக் பண்ணலாம்.
Screen, my my body lotion, my spray, my makeup bag.
sunscreen வாங்கணும், அப்புறம் ஸ்ப்ரே, அப்புறம் Makeup பேக்கில் என்ன வச்சுருக்கீங்க?
Blush brush அல்ஃப்ல இருந்து.
ம் ம் சவுண்டாக பேசு.
இன்னொரு ப்ளஷ் ப்ரஷ்ஷு. ஆனால் நான் வந்து ஹைலைட்டருக்கு, அதுக்கப்புறம் ஃபவுண்ட் லைக் ஃபவுண்டேஷன் எல்லாத்தையுமே அதுக்கு.
எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு ப்ரஷ் வச்சுருக்கோம்.
Yeah.
இதெல்லாம் போடுவோமா?
அதுக்கப்புறம் eyelash curler. Yeah.
Eyelash Khel கேர்லரு.
Uh, mas my mascara, two mascaras.
ம்
இது நல்லா மூ
Um,
ஏன் ஒரு மஸ்காரா போதும், எதுக்கு இத்தனையும் தூக்கிட்டு வர ஒரு நாளைக்கு?
no, because no, this one is like it depends on what's happening.
நல்லா மூடுவா.
Because this is yeah, because like அந்த இதுக்கான அந்த இது um highlighter, Primer.
oh, what's happening? ம் சொல்ல முடியல. ம்
Highlighter, primer, um, my e l f uh blusher.
okay. Blush.
Um, and I if I put both of these, it's like a like I put both of them.
டேய் ஒன்று ஒன்று எடுத்து வைடா, ஏன்டா ரெண்டு ரெண்டாக தூக்கிட்டு போகிறீங்க?
Um,
அம்மாவோட ம ஃபவுண்டேஷன் இதை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, அதை இதில் வச்சு.
it's like this is like tinted sun.
அது வேணாண்டா, அது வேணாண்டா, இது ஒன்று இருக்குல்ல, இதுவே போதும்.
Okay. Um, my lip balm,
sunscreen ஒன்று. ah லிப்ஸ்டிக் இல்லையா? இது என்னோட கன்சீலரு, அதை இதுலேயே வச்சிருவோம்.
No.
உன்னோட மேக்கப் ஐட்டம்லாம் எடுத்துருவா, அப்படியே வச்சு விட்ரு.
நான் இது பேக்ல ஆல்ரெடி வச்சிருக்கேன்.
ஓகே, இது லிப் பாமு.
இருங்க
Uh, I have an eyeliner,
ம்
இருங்க.
an eyebrow gel.
Eyebrow ஜெல்லா?
Yeah, in the yeah.
ஐப்ரோக்கலாமா gel?
Um, and a spoolie for my mascara.
okay. இப்போ கீதிகா வந்து தனியாக அவங்க மேக்கப் பேக் ரெடி பண்ணி பேக் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வைக்க மாட்டாங்களாம், அப்படி தானே?
Yeah.
So அதனால தனித்தனியாக இதுலேயே ஒன்றா போடுங்கடா. என் மூணு பேருக்கு சேர்த்து. நான் மேக்கப் பேக்கே எனக்கு வேணாம்டா, இதுக்குள்ளே இருக்கிறது நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
Okay, first,
ஏன்டா இத்தனை மேக்கப் பேக்கு தேவையில்லாமல் நனைஞ்சு சுமக்கிற கதை மாதிரி
get all your stuff. Get all your
நான்
எல்லாத்தையும் தூக்கி எடுத்துரு.
stuff.
என்னோடது எனக்கு என்னோடது உங்களோட இது மட்டும் நான் வச்சுக்கிறேன் இதுக்குள்ளே.
சரி வை, இது வை. அப்போ இதில் இடம் இல்லைன்னா தூக்கி இதில் போடு.
உன்னோட stuff.
ம்
உன்னோட stuff எடுத்துக்கோ.
ம் சரி எடுத்தாச்சு. ஆ வைங்க. நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க?
Okay. Makeup remover.
ஆ முக்கியமானது எடுத்து வச்சுருக்காங்க Geethika.
Makeup remover.
Makeup Remover வச்சுருக்காங்க.
Um, my, some hand cream.
Hand க்ரீமா? ரெண்டு நாளில் நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணலைன்னு வச்சுக்க, எல்லா எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கீங்க மொத்தமாக வீடை காலி பண்ணி.
This is my whole makeup routine.
Sol de Janeiro,
No, I didn't.
ம் Okay, இந்த அம்மாவோட பர்ஃப்யூமு.
my perfume.
ம் நெக்ஸ்ட்டு highlighter.
Highlighter,
ம் ம் ம்
lipstick, lip gloss, lip gloss.
ம் அடுத்து வந்து கொஞ்சம் இயரிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
So, some earrings. Uh,
ஏ நல்லா இந்த இயரிங் நல்லா இருக்கும்டா.
which one? I got those earrings,
இந்த இயரிங்கு நல்லா இருக்கும் இது.
these earrings, hoop earrings, some bows.
ம் Bose எல்லாம் வச்சுருப்பான். இந்த ஏ இது நல்லா இருக்கே, பட்டர்ஃப்ளை.
Yeah, yeah,
அப்புறம் இந்த இயரிங்கு. ஓகே, இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. சரி Okay, எடுத்து உள்ளே வச்சுருங்க.
yeah.
இதெல்லாம் கீதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதெல்லாம் ஒன்றா மாற்ற போகிறேன். ரெண்டு பேரும் ஒரே பேக்கில் மாற்றுறீங்க. கொசமுசான் இவ்வளோ வெறும் இங்கே பாரு, தேர்ஸ்டே கிளம்புறோம், நைட்டு தான் போவோம்.
Let me.
அன்றைக்கி மேக்கப்பே தேவையில்லை. ஃப்ரைடே சாட்டர்டே ரெண்டு நாளைக்கு, மண் சண்டே நம்ம ஊருக்கு கிளம்பிடுவோம். ரெண்டு நாளைக்கு யாராவது இப்படி வீடை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு போவாங்களா?
வீடு ஃபுல்லா காலி பண்ணல. I literally only have.
ம்
Ma, this is my one and only thing.
சரி ஓகே, தேவையானது மட்டும் எடுத்து வைங்க.
I did this literally.
ஒருத்தர் வச்சிருந்தா அதே பொருளை இன்னொருத்தர் வச்சிருக்க கூடாது. Sharing sharing is caring.
Okay, this is this is mine. This is all mine.
This is my perfume. I need this.
Perfume உள்ள வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட ஒரு லிப் பாம் இருக்குன்னு இது இருக்குன்னா, ப்ளஷ் இருக்குன்னா இன்னொருத்தர் வச்சுக்க கூடாது.
Okay, leave. Give me my blush back. That's it.
Okay, இங்கே வந்து நாங்கள் கீதிகாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண போகிறோம். என்ன கீதிகா? ம் ரெடியா? போய் எடுத்துட்டு வாங்க போங்க. கீதிகா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண போகிறோம். என்னென்ன ட்ரெஸ் வாங்கணும் ஃபர்ஸ்ட் காமிங்க.
நாங்க first,
கீதிகாவுக்கு நியூ ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கணும். பாத்ரூம் டோரை க்ளோஸ் பண்ணி விடுங்க. ம் கீதிகாவுக்கு வந்து ட்ரிப்புக்காக ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்லாம் எடுத்தோம். என்ன கீதிகா? ம் காமிங்க.
first இந்த dress.
ஆ
இந்த பக்கம் தானே போகும்.
பிங்க் கலர் இல்லை, அந்த பக்கம் திரும்பணும்.
இந்த பக்கம் பின்னாடி மாதிரி இருக்குல்ல.
டேர்ன் இல்லை, அந்த பக்கம் தான் போகணும்.
ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸு
ட்ரெஸ் வாங்கணும், பிங்க் கலர் சூப்பராக இருக்குல்ல.
வந்து ஒரு செட்டு மாதிரி, அப்புறமா ஒரு செட்டு மாதிரி.
நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு ஓகே.
இங்கே இது ஒரு டிஷர்ட்டு, அப்புறமா இந்த ஷார்ட்ஸு.
ஆ ஓ ஓகே சூப்பர். சரி அது ஓகே, அது ஒரு செட் வாங்கினோம்.
யா,
அப்புறம்
ஆமாம். அப்புறமா இன்னொரு செட்டு,
ம்
இங்கே ஒரு டேங்க் டாப் டேங்க் டாப்
ம்
அப்புறமா ஷார்ட்ஸ் அது கூட போகும்.
ஓகே சூப்பர். இது எல்லாமே வந்து டிஜே மேக்ஸில் வாங்கினோம். என்னடா டிஜே மேக்ஸில் வாங்கினோம்.
யா, ஆமாம்
நல்லா இருந்தது. நிறைய இன்னும் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருந்தது. நாங்கள் கீதிகாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கினோம். ம்
ஆமாம். அப்புறமா இந்த ஷார்ட்ஸும், எஸ், இந்த ஷார்ட்ஸு, அப்புறமா
ஸ்ட்ராபெரி சூப்பராக இருக்கே இது. ம் இந்த டாப்பு Wow pretty.
இந்த டாப்பு. ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து டிஜே மேக்ஸில் வாங்கினோம். சுதீக்ஷாவுக்கு கேட்டிருந்தீங்க எங்கே சுதீக்ஷா ட்ரெஸ்லாம் வாங்குவீங்கன்னு. சுதீக்ஷாவுக்கு டிஜே மேக்ஸு, அப்புறம் வந்து எம் ஹெச்என்எம்மில் வாங்குவோம், ஃபேரோக்ஸ் மாலில்.
Yeah.
அது இல்லைன்னா for ever twenty ஒனில் வாங்குவோம்.
அப்புறமா four ever twenty one, ஏன்னா அது க்ளோஸ் ஆக போகுது.
ஆமாம், அது க்ளோஸ் பண்ண போகிறாங்க. வேறு எங்கே வாங்குவோம் சுதீக்ஷாக்கு?
Yeah. Um, we go to a place where like it's dark and
என்ன என்ன இடம்டா அந்த பேர், அந்த கடை பேர்? Sudiksha
um Daddy goes in all the time.
Sudiksha
Yeah.
Ah
Mhm. Yes, that's the one.
American ஈகல்ல. ஏன் அமெரிக்கன் ஈகல்ல கொஞ்சம் வாங்குவோம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் ஒன்று ரெண்டு ஆன்லைன் இதில் வந்து வாங்குவாங்க.
Like Shein.
So அதில் தான் சுதீக்ஷாக்கு வாங்குவோம். என்னடா ஹாலிஸ்டர் அந்த அந்த மாதிரி கடையிலலாம் வாங்குவோம். ஸோ அது அந்த டைம் நம்ம போகிறப்ப எங்கே கிடைக்குதோ அதை வாங்குவோம். அடுத்து கீதிகா ஒரு ஹேட் எடுத்து வைக்கிறாங்க.
Yeah.
Okay, இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணிடலாமா? கூட அம்மா மடிச்சு தரேன்.
இன்னும் கொஞ்சம் டவல்ஸ்லாம் இங்க துண்டு அப்படிலாம்.
இருக்குது, அதெல்லாம் எடுத்து வைக்கலாம்.
Yeah.
எடுத்து வைக்கணும்.
ஓ, இங்க இன்னும் ஒன்று இருக்கு. என் ஃபேவரட்
ஆ உட்காந்து உட்காந்து காமி தயவு செஞ்சு. ம் ம் ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ட்ராவலுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
இது நான் இதில் கொஞ்சம் லிப் பாம் இருக்கணும், ஏன்னா வெளியில் எடுத்துட்டு, ஏன்னா நான் நேற்றுக்கு ஸ்லீப் ஓவர் வச்சோம், அதுக்கு எடுத்துட்டு போனேன்.
ம் சரி, அதை எடுத்து உள்ளே வச்சிரு. ஓகே. ம் கீதிகாவோட ஸ்விம் சூட் இது.
அதுக்கு ஒரு பிக்கினி, அப்புறமா அதுக்கு போடுறதுக்கு ஜாக்கெட்.
ம் மேலே போடுற ஒரு ம் ஓகே, அதை எடுத்து வச்சுருக்கோம்.
அப்புறம் இந்த ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன்.
கொஞ்சம் சேஞ்ச் ஆஃப் க்ளோத்ஸும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்.
கொஞ்சம் ஸ்விம்மிங் லைக் this மாதிரி தான் இருக்குது.
ஓகே
ஸோ எக்ஸ்ட்ரா தேவைன்னா போட்டிருக்கேன். அப்புறமா லாஸ்ட்டாக என் ஃபேவரெட்டு இந்த ஸ்கார்ட்ஸ் ஸ்கோர்ட்ஸ்.
ஓகே ம் ஓகே, இது ஒன்று வாங்கணும் ஆக்சுவலாக. இது எங்கே வாங்கினோம்?
Um Target Target Target.
டார்கெட்டில் வாங்கினோம். All set.
Yes.
Okay, Geethika வந்து பேக்கிங் டன். இது போகிறப்ப போடுறதுக்காக ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது காரில் கொண்டு போகிற பேகு, அது பிளாங்கெட்டை கொண்டு போகிறதுக்கு காரில் வச்சுக்கிறதுக்கு. So bag ready. Geethika all set.
Yes.
One more day to go.
Yeah.
ம்.